மகா கும்பமேளாவில் கூட்ட நெரிசலில் சிக்கி முப்பது பேர் பலியானது ஒன்றும் பெரிய சம்பவம் அல்ல என நடிகையும் பாஜக எம்பியுமான ஹேமமாலினி கருத்து தெரிவித்துள்ளது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. மகா கும்பமேளாவை சிறப்பாக நடத்தி வருவதாக உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத்தை பாராட்டிய ஹேமமாலினி, கூட்ட நெரிசல் தவிர்க்க முடியாதது என்றும் முப்பது பேர் பலியானது பெரிய சம்பவம் அல்ல, அது மிகைப்படுத்தப்படுவதாகவும் தெரிவித்துள்ளார்.
உத்தரப்பிரதேச மாநிலம் பிரயாக்ராஜில் நடைபெற்று வரும் மகா கும்பமேளாவில் பூட்டான் மன்னர் ஜிக்மே கேசர் நம்கியால் கலந்து கொண்டு வழிபாடு மேற்கொண்டார். பிரதமர் மோடியின் சிறப்பு அழைப்பை ஏற்று அவர் மகா கும்பமேளா விழாவில் கலந்து கொண்டார். முன்னதாக லக்னோ விமான நிலையத்தில் இருந்து பிரயாக்ராஜ் விமான நிலையத்திற்கு வந்த பூட்டான் மன்னரை உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத் வரவேற்று அழைத்து சென்றார். அதைத் தொடர்ந்து கும்பமேளா நடைபெறும் பகுதியில் இருவரும் படகு சவாரி மேற்கொண்டு அங்கிருந்த பறவைகளுக்கு உணவளித்து மகிழ்ச்சியடைந்தனர்.
பிரபல நடிகை சம்யுக்தா மேனன் மகா கும்பமேளாவில் புனித நீராடினார். தனுஷுடன் வாத்தி படத்தில் நடித்து தமிழக ரசிகர்களிடம் பிரபலமான சம்யுக்தா சினிமாவில் அறிமுகமானது முதலே இணையத்தில் அதிகம் தேடப்படும் நடிகையாக வலம் வருகிறார். இவர் உத்தரப்பிரதேச மாநிலம் பிரயாக்ராஜில் நடைபெறும் மகா கும்பமேளாவில் புனித நீராடிய புகைப்படங்களை பகிர்ந்து மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியுள்ளார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.